செய்தி தொடர்பு செயலர் திரு டி கே சிலங்கோவன் அவர்களே புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களே மாநிலங்களவையினுடைய உறுப்பினர்களே உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதல்ல நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு மிக மிக மகிழ்ச்சியாக இருக்குது நான் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கேன் இன்னும் சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் என்ற முறையில் இன்னும் எனக்கு பெருமையாக இருக்குது நாற்பதுக்கு நாற்பதுன்னு சொல்லி பரப்புற பயணத்தை தொடங்கின நாற்பதுக்கு நாற்பதுங்கிற வெற்றியை நம்ம அடைஞ்சிட்டோம் நாற்பதுக்கு நாற்பது என்பது இந்த வெற்றி சாதாரண வெற்றி இல்லை ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அதாவது இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் தலைவர் கலைஞர் அவர்கள் நமக்கு பெற்று தந்த வெற்றி இது அந்த வெற்றியை இப்போ நம்ம பெற்றிருக்கோம் இப்போ நம்ம அடைஞ்ச வெற்றிக்கு மிக முக்கியமான சிறப்பு ஒன்று இருக்குது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் புதுவை உள்ளிட்ட தமிழ்நாட்டோட முப்பத்தொம்போது தான் கைப்பற்ற முடிஞ்சிச்சு ஒரே ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்பு வழங்கும் இந்த தேர்தலில் அந்த ஒன்றையும் சேர்த்து நாற்பதுக்கு நாற்பது வென்றிருக்கும் ரெண்டாவது தேர்தலில் முழுமையான வெற்றியை பெறுவது என்பது சாதாரணமானது இல்லை சாதனை மிகப்பெரிய சாதனை இது வரலாற்று சிறப்பு மிக்க சாதனையாக அமைந்திருக்கிறது இந்த சாதனை வரலாற்றில் நீங்களும் இருக்கீங்க என்பது தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெருமை நாடாளுமன்றத்தில் அதிக அனுபவம் கொண்ட டி ஆர் பாலு முதல் முதல் முறை எம்பி ஆகிற பலரும் இருக்கீங்க மிக மிக குறைஞ்ச வயசில் அருண் நேரு பெரம்பலூர் எம்பி இருக்காரு இப்படி எல்லோரும் இதில் இருக்கீங்க வெற்றி பெறுபவரே வேட்பாளர் என்ற அடிப்படையில் தான் உங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பிடிச்சு உங்களுக்கு இத்தகைய பெரிய வாய்ப்பை கொடுத்த கழகத்துக்கும் உங்களுக்கு வாக்களித்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் மிக மிக உண்மையாக நீங்கள் இருக்கணும் இதுதான் தலைவர் என்கிற முறையில் நான் வைக்கிற என்னுடைய பணிவான வேண்டுகோள் உங்களுக்கு அதிகம் சொல்ல தேவையில்லை திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கொள்கை குடும்பத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு டெல்லி செல்கிற நீங்கள் என் பேரையும் கழகத்தோட பேரையும் காப்பாற்றணும் ஒரு சில மாநிலங்களில் தேர்தல் முடிவுகள் லேசாக மாறிடுச்சு ஒன்றியத்தில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்கும் அந்த மாறி இருந்தால் அந்த மாறு மாறி போச்சு அதே நேரத்தில் மிகப்பெரிய பெரும்பான்மை மட்டுமில்லை ஆட்சி அமைக்க தேவையான அளவுக்கு செல்வாக்க கூட பாஜகவில் அடைய முடியல முன்னூற்றி எழுபது தொகுதியில் வெற்றி பெறுவோம் நானூறு தொகுதியில் வெற்றி பெறுவோம்னு சொல்லி கடைசியில் இரநூத்தி நாற்பதுக்கு இறங்கிடுச்சு பாஜக இந்த சூழலில் நாம் தமிழ்நாட்டுக்கான கோரிக்கைகளை நாடாளுமன்றத்தில் உறுதியை எடுத்து வச்சு வாதாடணும் போராடணும் ஏராளமான வாக்குறுதிகளை நான் மக்கள் மன்றத்தில் வச்சுருக்கோம் எல்லாத்தையும் நாடாளுமன்றத்தை வச்சு செயல்பட வைக்கணும் பலவீனமான பாஜக அரசை நம்மோட முழக்கங்கள் மூலமாக செயல்பட வைக்க வேண்டிய கடமை உங்கள் எல்லோருக்கும் இருக்குது நம்ம கழக தேர்தல் அறிக்கை படியுங்க கழகத்தின் கடந்த கால நிலைப்பாடுகளை உணர்ந்து தெரிந்து பார்லிமெண்ட்டில் பேசுங்க நாடாளுமன்ற விவாதங்கள் எடுத்துப்படிங்க நாடாளுமன்றத்துக்கு தவறாமல் போகணும் முழுமையாக இருந்து எல்லோருடைய பேச்சையும் கேட்கணும் கடந்த முறை எதிர்கட்சி வரிசையில் கூட்டம் குறைவா இருந்துச்சு ஆனால் இந்த முறை இரநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்கள் இருக்க போறீங்க ஒரு விதத்தில் பார்த்தா பாஜகவுக்கு சரிக்கு சமமா இந்தியா கூட்டணி எண்புகள் இருக்க போறோம் இந்த வாய்ப்பை ஆக்கபூர்வமான வாதங்களுக்கு பயன்படுத்திக்குங்க சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ரெண்டே ஆண்டுகள் தான் இருக்கு எனவே நாடாளுமன்ற உறுப்பினர் செயல்பாடுகள் மக்கள் உன்னிப்பாக கவனிப்பாங்க அந்த எச்சரிக்கை உணர்வோடு செயல்படணும் என்று உங்க எல்லாரையும் கேட்டுக்கிறேன் உங்கள் டெல்லி பயணத்துக்கு ஏற்ப பொறுப்பு அமைச்சர்கள் மாவட்ட செயலாளர்கள் சட்டமன்ற உறுப்பினரோடு கலந்து பேசி நன்றி அறிவிப்புக்கான சுற்றுப்பயண திட்டத்தை விரைவில் தயார் பண்ணுங்க எல்லா பகுதிகளுக்கு சென்று பொதுமக்களுக்கு நன்றி தெரிவிச்சாகணும் சுற்றுப்பயண சுற்றுப்பயணத்தை விரைவில் தலைமை கழகத்திற்கு நீங்கள் அனுப்பி வைக்கணும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தங்களுக்கான அலுவலகத்தை தொடங்குவதற்கான நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்ளுங்க தொகுதி மக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பு கொள்ளும் வகையில் தொலைபேசி எண் மின்னஞ்சல் ஆகிய விவரங்களை தொகுதி மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிற பணிகளில் ஈடுபடுங்க நீங்கள் தொகுதியில் இருக்கிற நாட்களில் உங்கள் அலுவலகங்களில் மக்களை சந்திக்கிற நேரம் எப்போன்னு எழுதியை ஒட்டி வைக்கணும் அந்த நேரத்தில் மக்கள் வந்தால் உங்களை சந்திக்கிற நிலை இருக்கணும் உங்களுக்கு இடைச்சரிக்கக்கூடிய வாய்ப்பு என்பது மிக மிக முக்கியமானது பலத்த போட்டிகளுக்கு இடையே உங்களுக்கு தொகுதி ஒதுக்கப்பட்டது லட்சக்கணக்கான மக்கள் உங்கள் மேலேயும் என் மேலேயும் இந்த கட்சியின் மேலேயும் நம்பிக்கை வச்சு வாக்களிச்சிருக்கிறாங்க இதோட மதிப்பு என்பது மதிப்பிடவே முடியாது மதிப்பிட முடியாத பொறுப்பு உங்களுடைய கரங்களுக்கு வந்திருக்கு இதை காப்பாற்றுகிற வகையில் மக்களை காக்கிற பணியை செஞ்சு கழகத்துக்கும் எனக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்க்கணும் என்று உங்கள் எல்லோரையும் கேட்டுக்கிறேன் தலைவர் கிளைஞருடைய நூற்றாண்டின் முழுமையான வெற்றியை பெற்று அவருக்கு காணிக்கா சொன்னேன் அதை இன்றைக்கு நாம் செய்து காட்டியிருக்கிறோம் அவரின் உடன்பிறப்புகள் தான் நாம் என்பதை செயலால் காட்டுவோம் என்று கூறி இந்த வெற்றியை லட்சக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு அர்ப்பணிக்கிற வகையில் எல்லோரும் எழுந்து நின்று பலமாக கைத்தட்டுவோம்